ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நியமன தேர்வை நடத்துவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின் வந்து ரேஸ் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்களுக்கு நாங்கள் நியமன தேர்வு வந்து நடத்துவோம். ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. TET paper one paper two pass பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த நியமன தேர்வு. TET எக்ஸாம் வந்து வேற கேட்டகரி, நியமன தேர்வு வந்து வேற கேட்டகரி. நீங்கள் டெட்டு பேப்பர் ஒன்னோ பேப்பர் டூவோ பாஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த நியமன தேர்வுக்கு வந்து தாராளமாக அட்டம்ப்ட் கொடுங்க. அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் யூஜி டிஆர்பி இந்த எக்ஸாமுக்குமே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நியமன தேர்வை நடத்துவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின் வந்து ரேஸ் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல P T assistant already TET paper two pass பண்ணவங்களுக்கு நாங்கள் நியமன தேர்வு வந்து நடத்துவோம். ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ செப்டம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன், டிசம்பர் மாதம் நாங்கள் எக்ஸாம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பிளானரில் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக தான் டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணி secondary grade teacher exam attempt கொடுத்தவங்க பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து நியமன ஆணையமே வந்து கொடுத்தாங்க. அப்படி பார்க்கும்போது இதில் நிறைய பேர் வந்து TET எக்ஸாம் வைக்காமல் இந்த எக்ஸாம் வந்து நடத்த மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து இது எதுவுமே கிடையாது. TET paper one paper two pass பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த நியமன தேர்வு. TET எக்ஸாம் வந்து வேற கேட்டகரி, நியமன தேர்வு வந்து வேற கேட்டகரி. ஸோ TET exam அப்படின்னா நம்ம நார்மலாக U G plus B Ed TET plus twelfth முடிச்சு டிடெட் படித்தவங்க வந்து பேப்பர் ஒன்று வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. யூஜி ப்ளஸ் பிஎடு படித்தவங்க பேப்பர் டூ வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. இது வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி. பட் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னா நம்ம நியமன தேர்வு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த நியமன தேர்வானது நம்ம already TET paper one pass பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாம் இந்த நியமன தேர்வுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா, அதாவது யூஜி ப்ளஸ் பிஎட் படித்து டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாமுக்கு நியமன தேர்வு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ இப்போ தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நீங்கள் டெட்டு பேப்பர் ஒன்னோ பேப்பர் டூவோ கிளியர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நியமன தேர்வுக்கு தகுதி உடையவர். ஓகே, அதே மாதிரி TET எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணாமல் இந்த எக்ஸாம் வந்து நடத்த மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. அது எதுவுமே கிடையாது. TET எக்ஸாம் கேட்டகரி வேற, நியமன தேர்வு கேட்டகரி வேற, ரெண்டுக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் டெட்டு பேப்பர் ஒன்னோ பேப்பர் டூவோ பாஸ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த நியமன தேர்வுக்கு வந்து தாராளமாக அட்டம்ப்ட் கொடுங்க. அதே மாதிரி ஒரு சில டீச்சர்ஸ் வந்து நான் லாஸ்ட் சிபி வரைக்குமே போனேன், எனக்கு வந்து செகண்டரி டீச்சர் எக்ஸாம் வந்து கை கொடுக்கல, பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்து கை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களுமே வரக்கூடிய எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, நிறைய இடத்துல நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் அந்த விஷயம் சார்ந்த நெகட்டிவிட்டி வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். அதை பார்த்துட்டு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அங்கே ஃபெயிலியர் வந்து நம்ம மட்டும்தான். ஏன்னா படிக்கிறவங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாஸ் பண்ணி வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. பட் நெகட்டிவிட்டியை மத் மட்டும் பார்த்து படிக்கவா வேண்டாமா, அங்கிட்டு போகவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அப்படியே இருக்க வேண்டியதான். ஸோ வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நியமன தேர்வு டெட்டு பேப்பர் டூ யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு இந்த நியமன தேர்வு வந்து நடத்த வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து கேட்கலாம், ஆல்ரெடி இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுக்கல, அப்போ எப்படி இந்த எக்ஸாம் வந்து நடத்துவாங்க அப்படின்னு. ஆல்ரெடி பாஸ் பண்ணி அவங்களுக்கு போஸ்டிங் தான் போடணும், அது வந்து வேற கேட்டகரி. எக்ஸாம் நடத்துதாங்க, இனிமேல் தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா இது வேட்ட வேற வேற கேட்டகரி, அது வந்து வேற கேட்டகரி. மேபி ஏதாவது சம்திங் ஒரு கேஸ் போட்டாங்க அப்படின்னா அது வந்து ஹோலாக தான் ஆகுமே தவிர அது வந்து டிஸ்போஸ் ஆகாது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகே, அப்போது நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, டெட்டு பேப்பர் டூ நான் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கேன், நியமன தேர்வுக்கு நான் வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா டெட்டு பேப்பர் டூ யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, நான் பத்து வருஷமாக படித்தேன், ஏழு வருஷமாக படித்தேன், மூணு வருஷமாக படித்தேன், கடைசி இந்த எக்ஸாம் தான் லாஸ்ட்டு சான்ஸ்னு சொல்லி நான் நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டேன், ஸ்மார்ட்டாக நான் படித்தேன், ஈஸியாக வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து செகண்டரி கிரேட் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிறேன் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அப்போது நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பை வந்து மாற்றுமே தவிர நம்ம எதுவுமே பண்ணாமல் மற்றவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, படிக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா கதைக்காகாது. Okay, TET paper one paper two pass பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் நியமன தேர்வை நம்ம கிளியர் பண்ணினா மட்டும்தான் ஒரு அரசு பள்ளியில் நம்ம ஒரு அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணிட்டு அடுத்து வரக்கூடிய செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், இடைநிலை ஆசிரியர், அந்த எக்ஸாமுக்கு நியமன தேர்வுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி நியமன தேர்வுக்கு வந்து நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா, பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா இப்போவே இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்டில் சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, எவ்வளவு மார்க் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இருக்குது. ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்களுக்கு நம்ம எப்படி படித்தோம், என்ன மிஸ்டேக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வாய்ப்பு இருக்குது. அதை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் எல்லாம் ப்ரீவியஸ் பண்ண தப்பை இந்த எக்ஸாமில் பண்ணாமல் நல்லா கிளியராக இப்போ இருந்தே படிக்கிங்க அப்படின்னா நீங்கள் தான் டாப், அந்த நம்ம ஸ்டேட்டில் நீங்கள் தான் டாப் டென்னுக்குள்ளே வந்து வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிடி அசிஸ்டண்ட் நியமன தேர்வு அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் தகுதி தேர்வு syllabus and main exam syllabus அவைலபிளாக இருக்குது. அதையுமே நீங்கள் பேஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன் ஃபிஃப்டிக்கு நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். Okay, so TET paper two pass பண்ணவங்க பேப்பர் ஒன் பாஸ் பண்ணிவிட்டு நியமன தேர்வுக்காக நீங்கள் காத்திருக்கீங்க அப்படின்னா தாராளமாக சிலபஸை எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப் மாறுமே தவிர நீங்கள் படிக்கவே இல்லை அப்படியே தான் இருக்கீங்க அப்படின்னா ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த பயத்திலேயே வந்து நம்ம படிக்கலாம், அந்த டைமில் தான் நம்ம படிக்கலாம்னு சொல்லி புக்கை தூக்குவோம். ஏதாவது சம்திங் ஒரு ப்ராப்ளம் வந்து நமக்கு வந்து நின்றுக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ இருந்தே படிச்சிட்டிங்க, சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு, எக்ஸாம் எப்போ வந்தாலுமே நம்ம வந்து தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணிட்டு செகண்டரி கிரேட் டீச்சர் இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு நியமன தேர்வுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆன்லைன் மோடில் வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதுலேயுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கேன், பட்டதாரி ஆசிரியர் இந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாமுக்குமே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, எக்ஸாம் வராது, எலெக்ஷன் வரப்போகுது, சிலபஸ் மாறுது, டெட் எக்ஸாம் வந்தால் தான் இது வந்து நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கிரிட்டிக்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பட் நமக்கான வேலையை நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருக்க முடியும். ஓகே, ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைச்சிருக்கும். நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப் வந்து மாறும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். Secondary grade teacher exam and P T assistant U G T R B இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே ஆன்லைன் மோடில் கைடன்ஸ் அண்டு அப்டேட்டான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஜாயின் பண்ணுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரிலேஷன்ஷிப்பில் யாராவது டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணிவிட்டு நியமன தேர்வு, டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணிவிட்டு நியமன தேர்வுக்கு வந்து காத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவங்க படித்தாங்க அப்படின்னா அவங்க லைஃப் வந்து மாறும். படிக்கவே இல்லை, நான் இப்போ சும்மா தான் இருக்கேன் அப்படின்னா அப்படியே இருக்க வேண்டியதான். ஓகே, ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.